நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. நாளைய தினம் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி இருபத்தெட்டு. ஆடி இருபத்தெட்டுக்கு நம்பெருமாள் ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் உற்சவமூர்த்தி புறப்பாடு கண்டருளி அம்மா மண்டபம் காவேரி மண்டபத்தில் எழுந்து அருள்பாலிப்பார். காலையில் ஆறரை மணிக்கு புறப்பாடு. புறப்பாடுக்கு அப்புறம் அங்கே மண்டபத்துக்கடி இருந்து மாலை ஆறரை மணி அளவில் காவேரி தாயாருக்கு சீர்கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெறும். அதன் பின்பு அங்கிருந்து புறப்பாடாகி வெளியாண்டாள் சன்னதி மேலே அடவளஞ்சான் தெருவில் இருக்கக்கூடிய வெளியாண்டாள் சன்னதிக்கு வந்து ஆண்டாளோடு மாலை மாற்றிக்கொள்ளும் வைபவம் மிகவும் சிறப்பான வைபவம். மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள், அந்த வைபவம் நாளைக்கு நடைபெறும். அங்கிருந்து மீண்டும் புறப்பாடாகி அவர் தன் இருப்பிடமான மூலஸ்தானத்துக்கு வந்து சேருவார். ஆகவே நாளைய தினம், அதாவது பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி இருபத்தெட்டு, அனைவருக்கும் அரங்கனின் அருள் கிடைக்கட்டும். நன்றி.